வணக்கம் தேர்வர்களே. நாம் TNPSC மற்றும் டிஆர்பி இந்த தேர்வுகளில் உங்களுக்கு பயன்படக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு மற்றும் பொதுத்தமிழ் இதற்கான ஒரு செஷனாக, லைவ் செஷனாகத்தான் நம்ம இதை எடுத்துகிட்டு போக போகிறோம். டிஆர்பி உதவி பேராசிரியர் தேர்வுக்கு நீங்கள் தயாராகிறீங்க. உங்களுக்கு tamil eligibility எப்படி வச்சுருக்கிறாங்கன்னா 30 வினாக்கள் கொடுக்குறாங்க, 50 மதிப்பெண்களுக்கு கேட்குறாங்க. இதில் 20 வினாக்கள் ஒரு வினாவுக்கு 2 மதிப்பெண்ணாக இருக்குது. 10 வினாக்கள் ஒரு வினாவிற்கு 1 மதிப்பெண். அதனால் 40 + 10 மொத்தம் 50 மதிப்பெண்களில் பார்த்திங்கன்னா நீங்கள் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தால் நீங்கள் 17.5% மார்க் 17.5 மார்க் வாங்கணும். 17.5 மதிப்பெண்கள் நீங்கள் வாங்கணும். அதுவே நீங்கள் ஓசி கேண்டிடேட்டாக இருந்தால், ஃபார்வர்ட் கம்யூனிட்டியாக இருந்தால் நீங்கள் 20 மதிப்பெண்கள் ஸ்கோர் பண்ணணும். அதாவது ஃபார்வர்ட் கம்யூனிட்டிக்கு 40% மதிப்பெண்ணும், BC, MBC, SC, ST candidate பார்த்திங்கன்னா 35% மதிப்பெண் எடுத்தீங்கன்னா நீங்கள் தகுதி பெறுவீங்க. நீங்கள் இந்த தகுதி பெற்றால்தான் உங்களுடைய டிஸ்கிரிப்டிவ் பேப்பரும் டிஆர்பியை பொறுத்தளவில், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் தேர்வை பொறுத்தளவில் தகுதி பெற்றீங்கன்னா தான் உங்களுடைய டிஸ்கிரிப்டிவ் அந்த ஜென்ரல் எஸ்ஏ பேப்பரும் உங்களுடைய மேஜருக்கான அப்ஜெக்டிவ் டைப் அந்த பேப்பரும் அவங்க மதிப்பிடுதலுக்கு எடுத்துக்கிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ இருக்குது. அதனால் தகுதி பெறுதல் என்பது நீங்கள் எந்த அளவுக்கு டிஸ்கிரிப்டிவ் பேப்பரை சிறப்பாக பண்ணுறீங்களோ, அது மாதிரி அப்ஜெக்டிவ் டைப் பேப்பரை நீங்கள் சிறப்பாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மிக முக்கியம் தகுதி பெறுறது. மற்ற இரண்டு தாளையும் நாம் மிக சிறந்த அளவில் பண்ணிட்டு அந்த தகுதி பெறுகின்ற அந்த தாளில் நமக்கு கொஞ்சம் குறைவாயிடுச்சு அப்படின்னு சொன்னால், தகுதி பெறாமல் போயிட்டோம்னா நம்முடைய உழைப்பெல்லாம் வீணாயிரும். அதுதான் இங்கே நம்ம முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.
அதில் வந்து என்னென்னா, இப்போ இங்கிலீஷ் மீடியத்தில் வந்து படித்தவங்க, இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தவங்க, சயின்ஸ் பேக்ரவுண்ட் சப்ஜெக்ட் படித்தவங்க, காமர்ஸ் எக்கனாமிக்ஸ் படித்தவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க வந்து தமிழோட நிறைய தொடர்பு இல்லாமல் நாம் இருந்திருப்போம். தமிழில் வந்து இப்போ வந்து வினாக்கள் போட்டித் தேர்வில் கேட்குறது வந்து கடினமாக கேட்குறாங்க அப்படிங்கிறது கடந்த ஒரு 6-7 வருடங்களில் அதிகமாக நீங்களும் நானும் கேள்விப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. அதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா TNPSC-யில் கூட ஜென்ரல் தமிழ் ஜென்ரல் இங்கிலீஷ் கேட்குற பொழுது ஜென்ரல் இங்கிலீஷ் எளிமையாக இருக்குது, ஜென்ரல் தமிழ் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாரும் சொல்ல ஆரம்பித்தாங்க. நானே தினமணியில் அது தொடர்பாக நிறைய கட்டுரைகளை எழுதியிருக்கிறேன். அது வந்து சமமற்ற ஒரு போட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிறேன். அதனால் வந்து இப்போ கடந்த குரூப் 2 தேர்வில் இந்த நடந்த ஒரு குரூப் 2 தேர்வில் ஆங்கிலமும் கொஞ்சம் கடுமையாக கேட்க தொடங்கினாங்க. அதனுடைய விளைவாக தான் அது அந்த மாதிரி நடந்துச்சு. இன்னொன்று என்னன்னா, குரூப் 2A mains தேர்வில் அந்த தமிழ் ஆங்கிலம் அப்படின்னு அந்த இருக்கிற அந்த ஒரு பகுதியவே எடுத்துட்டாங்க மெயின்ஸில் வந்து. ஏன்னா அது வந்து ரொம்ப பயாஸ்டாக இருக்கிறது மாதிரி இருக்குது, ஒரு இது இன்ஈக்குவலாக இருக்குது போட்டி அப்படிங்கிறத நம்ம பல முறை முன்வைத்திருக்கிறோம். அதனால் தமிழில் எலிஜிபிலிட்டி வினாக்கள் என்பது அல்லது பொது தமிழுக்கு TNPSC-யில் கேட்குற வினாக்கள் என்பது அது வந்து கொஞ்சம் இப்போ வந்து நம்ம கூடுதலாக மெனக்கிறது மாதிரி தான் இருக்கும். இப்போ நான்லாம் வந்து TNPSC தேர்வில் குறிப்பாக குரூப் 2 தேர்வு மட்டும் எழுதினேன். அதில் 4 முறை தொடர்ச்சியாக வெற்றி பெற்றேன். 4 முறையும் நான் வந்து பொது தமிழில் 100 வினாக்களுக்கு 100 வினாக்களுமே சரியாக நான் வந்து அதை ஆன்சர் பண்ணேன். அதனாலே என்னுடைய வெற்றி சாத்தியமாச்சு. குரூப் 2லாம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் கடுமையாக இருக்குது. ஆனால் தமிழை தொடர்ந்து படிக்கிறவங்களுக்கு வந்து அது ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடுவாங்க. தமிழை நெடுநாளாக நம்ம வந்து பார்க்கல, ப்ரிப்பேர் பண்ணலை அப்படின்னா இந்த கேள்வியெல்லாம் நம்மளுக்கு புதிதாக இருக்கும். ஏன்னா இன்றைய பாடத்திட்டத்தினுடைய அடிப்படையில் தான் அது வந்து எடுக்கிறாங்க. தமிழ் இலக்கிய வரலாற்றை மையமாக படுத்தியும் அதை வந்து எடுக்கலாம். ஏன்னா டிஆர்பி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டிகிரி லெவலில் பிஜி லெவலில் உள்ள தேர்வுனால அது வந்து 10ஆம் வகுப்பு வரையிலான ஒரு நிலையிலிருந்து மாறி 30 கேள்விகளில் ஏறத்தாழ 15 கேள்விகளுக்கு மேலாக வந்து பட்ட அளவில் டிகிரி லெவலில் இருக்கிற வினாக்கள்ல இருந்து கூட கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் நிறைய வந்து பாடல் வரிகளை வந்து கேட்கிற பொழுது நிறைய பேருக்கு வந்து சிரமம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கும். அதையெல்லாம் நம்ம தவிர்க்கிறதுக்கு தொடர்ச்சியாக நாம் வந்து இந்த பொது தமிழ், அதுக்கப்புறம் இந்த தகுதி பெறுகின்ற இந்த தமிழில் தொடர்ச்சியாக ஒரு பயிற்சி உங்களுக்கு வேணும். அதனால் நான் வினாக்களாக கொடுத்து உங்களுக்கு சில விளக்கங்களை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். அது வந்து காம்ப்ரிஹென்சிவாக கொடுக்குறேன். நான் வந்து ஒரு 5 விதமான வினாக்களை நான் வந்து எலிஜிபிலிட்டி தேர்வில் வந்து நான் எதிர்பார்க்குறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அசஸ் அண்ட் ரீசன், அதாவது அந்த கூற்று முடிவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அதில் ஒரு 5 வினாவோ 6 வினாக்களோ 7 வினாக்களோ கேட்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறேன் தமிழ் எலிஜிபிலிட்டியில். இது வந்து ஒவ்வொருத்தருடைய மேஜர்லேயும் அது இருக்கும். ஏன்னா அசஸ் அண்ட் ரீசன் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அப்ரோச் எல்லாருக்கும் அந்த கான்செப்ட்ஸ் புரிஞ்சவங்களுக்கு தான் அதை எளிதாக அப்ரோச் பண்ண முடியும். மற்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதே எளிதாக ஆன்சர் பண்ணுற மெத்தட்ஸ்லாம் இருக்குது, சப்ஜெக்ட்லேயும் சரி தமிழ்லேயும் சரி. இந்த வடிவத்தில் ஒரு வினா நான் எதிர்பார்க்குறேன், ஒரு வகை. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட்ஸ், அதாவது வந்து வாக்கியங்களாக கொடுக்கறது, ஸ்டேட்மெண்ட் 1 2 3 4 அந்த மாதிரி கொடுக்கறது. ஏன்னா படிக்கிறதுக்கு நேரம் எடுக்கும். அந்த மாதிரி ஒரு டைப் வினா பார்க்குறேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சரியாக பொருத்தப்பட்டது அல்லது தவறாக பொருத்தப்பட்டது, இந்த டைப்பில் நான் வந்து ஒரு வகையாக வினாக்களை எதிர்பார்க்கிறேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் the following, பொருத்துக, அந்த மாதிரி டைப்பில் வினா எதிர்பார்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து சிம்பிள் கொஸ்டின், சும்மா டைரெக்டாக ஒரு கேள்வி கேட்டு அதில் வந்து 4 ஆன்சரை கொடுத்து அந்த மாதிரி கேட்குறது. ஸோ இந்த 5 வகைகளில் வினாக்களை நான் வந்து இந்த தகுதி தேர்வில் எதிர்பார்க்குறேன். இப்போ உங்களுக்கு வந்து நான் ஒரு PDF வந்து ஃப்ளாஷ் பண்ணிவிட்டு அந்த வினா வந்து நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். அதுக்கான விடையும் அதில் இருக்கும். இது என்னென்னா சங்க இலக்கியங்களிலிருந்து வினாக்கள் எடுத்திருக்கிறேன், பக்தி இலக்கியங்களிலிருந்து வினாக்கள் எடுக்கிறேன், தொல்காப்பியத்திலிருந்து வினா எடுக்கிறேன், அதுக்கப்புறம் சங்க மருவியாள இலக்கியத்திலேருந்து வினா எடுக்கிறேன். இதில் ஸ்டேட்மெண்ட் டைப் வினாவும் அதில் வச்சுருக்கிறேன். வந்து டைரெக்டாக கொஸ்டின் இருக்கிற மாதிரி ஃபேக்ட் டைப் வினாவும் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பொறுத்துக, தவறான இணை சரியான இணை, அதுவும் நான் அந்த டைப்பில் வினாவும் இதில் வச்சுருக்கிறேன். இன்றைய இந்த செஷனில் நான் உங்களுக்கு ஒரு 25 வினாக்களை வந்து உங்களுக்கு நான் அதில் வந்து ஒரு விடையோடு நான் தர்றேன். நிறைய விளக்கங்களோட உங்களுக்கு அடுத்தடுத்த செஷனில் வந்து நான் வந்துட்டு பேசுகிறேன். அதனால் தொடர்ச்சியாக இந்த இதை நீங்கள் தவற விடாமல் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு வெற்றிக்கு ஏதாவது ஒரு வகையில் நாம் உதவி செஞ்சோம்னா அது ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். அதனால் இதை நல்ல முறையில் பயன்படுத்திக்க வேண்டியது உங்களுடைய கடமை. நான் வந்து வினாவுக்குள்ளே போகிறேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சரியான கூற்றுகளை தேர்க அப்படின்னு சொல்கிறோம். ஒன்று வந்து தமிழ்களு கூடல் தன்கோள் வேந்தே, அது வந்து புறநானூறு சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். தமிழ் வையை தன்னம் புனல் பரிபாடல் சொல்லியிருக்கு. தமிழ் நிலை பெற்ற தாங்குரு மரபின் மதுரை, மதுரை காஞ்சி சொல்லியிருக்கு. தொல்லானை நல்லாசிரியர் புனர்கூட்டுண்ட புகழ்சால் சிறப்பின் நிலந்தரு திரு வெனடியோன் அப்படின்னு வந்து மதுரை காஞ்சி சொல்லியிருக்கு. அப்படிங்கிற மாதிரி 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறோம். இதில் எதெல்லாம் சரி? புறநானூறு சொன்னது புறநானூற்றில் தான் அது இடம்பெற்றிருக்கா, பரிபாடலில் தான் இது இடம்பெற்றிருக்கா, மதுரை காஞ்சியில் தான் இது இடம்பெற்றிருக்கா அப்படிங்கிறது மாதிரி அந்த வினாவை நம்ம வந்து கட்டமைச்சிருக்கிறோம். இது எல்லாமே உங்களுக்கு இந்த வினாக்கள் வந்து டிஸ்கிரிப்டிவில் கீழே இதுக்கான அந்த PDF உங்களுக்கு இணைக்கப்பட்டிருக்கும். அதை நீங்கள் திருப்பி பார்த்து படித்து எழுதி வச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இதற்கான ஆன்சர் வந்து அனைத்தும் எல்லாமே சரி அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இதை நான் கொடுக்குறேன். அதற்கு அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தென்தமிழ் நாட்டு தீதுதூர் மதுரை சிலப்பதிகாரம், தென்தமிழ் மதுரை மணிமேகலை, சங்க முகத்தமிழ் சங்கமளி தமிழ் திருமங்கையாழ்வார், நண்பாட்டு புலவனாய் சங்கமேறி நற்கனக கிளி தருமை கருளினோன் கான் நாவுக்கரசர். இதுவும் வந்து எல்லாமே சரியாக பொருத்தப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து சரியான கூற்றுகளை தேர்கன்னு மூன்றாவது வினா போகிறோம். வெட்சி நிறை கவர்தல், கரந்தை மீட்டல், வஞ்சி நாடு பிடிக்க படையெடுத்தல், உளிங்கை கோட்டை முற்றுகை. இப்போ இந்த மாதிரி நான் 3 கொஸ்டின் கொடுத்துருக்குறேன்னா இதே ஒரு கொஸ்டினை வேற எப்படி கேட்கலாம் அப்படிங்கிறதே நான் முதல் கொஸ்டின் எப்படி கேட்கலான்னு சொல்கிறேன் பாருங்க. தன்கழு கூடல் தன்கோள் வேந்தே என்ற கூற்று இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டு புறநானூறு, பரிபாடல், பதிற்றுப்பத்து, மதுரை காஞ்சி அப்படி கேட்கலாம். அதுவே அடுத்ததுல வந்து பார்த்தீங்கன்னா சங்கமுகத்தமிழ் சங்கமளி தமிழ் இந்த கூற்றோடு தொடர்புடையவர் யார் அப்படின்னு கேட்கலாம். அல்லது கூற்று இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்கலாம். 4 ஆப்ஷன் கொடுக்கலாம். இப்போ வந்து நாடு பிடிக்க படையெடுத்தலோடு தொடர்புடைய துறை எது அப்படின்னு கேட்கலாம். வெச்சி, கரந்தை, வஞ்சி, உளிங்கை அப்படின்னு சொல்லலாம். இப்படிலாம் தான் அந்த வினாக்கள் நீங்கள் வந்து மாற்றி மாற்றி நீங்களும் யோசிச்சு பார்க்கணும்.
இப்படியும் கேட்கலாம் அப்படியும் கேட்கலாம் அப்படிங்கிறது மாதிரி. அதுக்கடுத்து நொச்சி கோட்டை காத்தல், காஞ்சி உறுதியுடன் நிற்றல், தும்பை போரிடல், வாகை வெற்றி, இது அனைத்துமே சரி. அதுக்கப்புறம் உலகத்தமிழ் மாநாடுகள் நடந்தது வந்து அந்த இதை பார்க்குறோம். ஏன்னா இப்போ தமிழ்நாடு அரசும் வந்து செம்மொழி தமிழ் மாநாடு நடத்துவதற்கான திட்டம் வச்சிருக்கிறாங்க, எப்போ நடத்த போகிறாங்கன்னு தெரியல. அது மாதிரி மத்திய அரசும் கூட ஒரு தமிழ் மாநாடு நடத்துவதற்கான திட்டம் வச்சிருக்கிறாங்க, அவங்களும் எப்போ நடத்த போகிறாங்கன்னு தெரியல. அதனால் அந்த உலகத்தமிழ் மாநாடு அப்படிங்கிறது ஒரு முக்கியத்துவமான ஒன்று. இதை அடிப்படையில் நாம் தெரிஞ்சுக்கிறணும். 1966 கோலாலம்பூர், 68 சென்னை, 70 பாரிஸ், 74 இலங்கை, எல்லாமே சரி. அதுக்கடுத்து ஒரு எதுகை மோனை அந்த தொடை நயத்தில் ஒரு வினா வச்சிருக்கிறேன், திருக்குறளாக வச்சிருக்கிறேன். இந்த திருக்குறளை வந்து நீங்கள் இந்த வினா தான் கேட்கணும்னு அவசியம் இல்லை. அது திருக்குறளாக நீங்கள் வந்து பல வகையில் அதை நீங்கள் யோசிக்கலாம். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றத்து தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படின்னு வந்து சொல்கிறோம். இது வந்து என்ற குறளடிகளில் அமைந்த தொடை நயத்தினை தேர்கேன் அப்படின்னு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொழிப்பு மோனை, அடியெதுகை, இணையெதுகைன்னு ஆப்ஷன் கொடுத்துருக்குறோம். இதில் இருக்கிறது 1 மற்றும் 2, பொழிப்பு மோனையும் அடியெதுகை இறக்கு அப்படிங்கிறது மாதிரி நம்ம வந்து விடை வச்சிருக்கிறோம். எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ்ல நீங்கள் பார்க்கலாம். அடுத்த வினா பார்த்தீங்கன்னா ஏழாவது வினா. அதுலேயும் ஒரு குறள் வைக்கிறேன். கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி அப்படிங்கிற அதிகாரத்தில் உள்ள ஒரு குறள். இது வந்து இந்த குறளில் வந்து என்ன தொடை நயம் இருக்கு அப்படின்னு வந்து இதில் கேட்டுக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடியதுகை, கீழ்க்கதுவாய் மோனை, இணையதுகை அப்படிங்கிறது மாதிரி வந்து நம்ம ஆப்ஷன்ஸில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். உங்களுக்கே இந்த எதுகை மோனை பற்றியெல்லாம் நிறைய பேருக்கு வந்து தெரியும். ஏன்னா tnpsc தேர்வுக்கு நீங்கள் எல்லாம் தயாராகிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறத. இப்போ இதில் வந்து அடி எதுகை அப்படிங்க இருக்கான்னா, எதுகைங்கிறது இரண்டாம் எழுத்து. இப்போ அடிகள் தோறும் முதல் சீரின் இரண்டாம் எழுத்து ஒன்றாக வந்தால் அது அடி எதுகைன்னு சொல்கிறோம். அதனால் அதில் அடி எதுகை இருக்குது. இப்போ கீழ்க்கதுவாய் மோனை அப்படிங்கிறோம். இப்போ கீழ்க்கதுவாய்ங்கிறது 1, 2, 4ஆம் சீர்களில் மோனைங்கிறது முதல் எழுத்து. முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது கீழ்க்கதுவாய் மோனை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் 1, 2, 4ஆம் சீர்களில் முதல் எழுத்து கே கே கேன்னு வர்றதுனால இது கீழ்க்கதுவாய் மோனையும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இணை எதுகை. இணை எதுகைங்கிறது ஒரு சீரின் முதல் ஒரு பாடல் செய்யுளடியின் முதல் 2 சீர்களில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது இணை எதுகைன்னு சொல்லலாம். இதில் முதல் சீரில் இரண்டாம் எழுத்து இட் அப்படின்னு இருக்கு, இரண்டாம் சீரில் இரண்டாம் எழுத்து வந்து லா அப்படின்னு இருக்கு. அதனால் இது இணை எதுகை இல்லை. ஆகையினால 1 மற்றும் 2 அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணலாம். அப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அதிகாரத்தில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்கலாம். இப்படிலாம் பல கேள்வியை பற்றி இதை கேட்கலாம். நம்ம தொடர்ந்து பார்ப்போம். எட்டாவது வினாவில் வந்து நான் செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னு ஒரு குறள் கொடுத்துருக்கிறேன். இதுவும் வந்து கேள்வின்ற அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளதான். இதில் என்ன தொடைநயம் இருக்குது அப்படின்னு வந்து அதில் நம்ம வந்து கேட்குறோம். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இணையதுகை, அடியதுகை, அடிமோனை, கூளை மோனை அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறோம். கூளை எதுகைன்னு ஐந்தாவது ஒரு ஆப்ஷனும் வச்சுருக்கிறோம். இதில் கூளை எதுகை இல்லை, மற்ற 4 இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஆன்சர். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலினை 1856 எழுதியவர் யார்? இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் பேராசிரியர் கால்டுவெல் அப்படிங்கிறது. இதில் அடிஷ்னலாக நான் கொடுத்துருக்க ஒரு வருடம் 1856. அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி கூட உங்களுக்கு கேட்கலாம். பேராசிரியர் கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் திருந்திய பதிப்பை எப்போது வெளியிட்டார் அப்படின்னு கேட்கலாம். அது 1876. சங்கம் இருந்ததற்கான ஆதாரம் கிடைக்கின்ற ஆவணம் இது அப்படின்னு அடுத்த கொஸ்டின் கேட்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சங்கம் இருந்ததற்கான ஆதாரம் பல விதத்தில் கிடைக்குது. ஆனால் கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னமனூர் செப்பேடுகள் அப்படின்னு இதை நம்ம எடுத்துக்கிறோம். தமிழில் கிடைக்கின்ற மிக தொன்மையான நூல், ரொம்ப அடிக்கடி எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான், ஆனால் அடிக்கடி கேட்குற ஒரு கொஸ்டின் இது. இது தொல்காப்பியம். அதுக்கப்புறம் உலகத்தமிழ் மாநாடுகள் பற்றி ஒரு கொஸ்டின் மறுபடியும் கேட்டிருக்கிறேன். அது வந்து 1981 மதுரை, 87 கோலாலம்பூர், 89 மொரீசியஸ், 95 தஞ்சாவூர். இந்த உலகத்தமிழ் மாநாடு அப்படிங்கிறது இதுவரை 8 தான் நடந்திருக்கு. அதன் பிறகு நடந்ததெல்லாம் செம்மொழி மாநாடு. அதனால் 8 உலகத்தமிழ் மாநாட்டுமே உங்களுக்கு வினாவுக்குள்ளே நான் கொண்டு வந்துட்டேன். இது அனைத்தும் ஆப்ஷன். அதுக்கடுத்து நான் வந்து உங்களுக்கு 12 திருமுறையிலிருந்து ஒரு வினா கேட்குறேன். திருக்கடை காப்பு 1 2 3ன்னு ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கிறேன். அது 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறைன்னு நீங்கள் எடுத்துக்கிறணும். இதை எழுதினவர் யாருன்னா திருஞான சம்பந்தர். இது வந்து பொருத்துகளை நீங்கள் எடுத்துக்கணும். அதுக்கடுத்து தேவாரம் 4 5 6, இது திருநாவுக்கரசர் எழுதினார். அதுக்கடுத்து திருப்பாட்டு, இது 7ஆம் திருமுறை சுந்தரர் எழுதினார். அதற்கடுத்து திருவாசகம், இது 8ஆம் திருமுறை மாணிக்க வாசகர் எழுதினார். அப்போ இது சரியா பொருந்தி இருக்கானா? அனைத்துமே பொருந்தி இருக்கு.
இப்போ இதில் என்ன நீங்கள் விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா, திருக்கடைக்காப்பை எழுதியவர் யார் அப்படின்னா அது திருஞான சம்பந்தர் நீங்கள் எடுக்கணும். திருப்பாட்டை எழுதினவர் யாருன்னா சுந்தரன் எடுக்கணும். அது மாதிரி 1, 2, 3ஆம் திருமுறைகளை 12 திருமுறைகளில் எழுதியவர் யாருன்னா அது வந்து நீங்கள் திருஞான சம்பந்தர் எடுக்கணும். 4, 5, 6ஆம் திருமுறைகளை எழுதினவர் யாருன்னா திருநாவுக்கரசன் எடுக்கணும். 7ஆம் திருமுறையை தந்தவர் யாருன்னா சுந்தரன் எடுக்கணும். 8ஆம் திருமுறை யாருடையதுன்னா மாணிக்கவாசக பெருமான் எடுக்கணும். இதுல இன்னொரு விஷயம் சொல்றேன். தேவாரம் படிய மூவர் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் அப்படின்னு நீங்க எடுத்துக்கணும். சமயக்குறவர் நால்வர் யாரு, யார் சமயக்குறவர்னு கேட்டா இந்த 4 பேரையும் எடுத்துக்கிறணும். அதனால சமயக்குறவர்களுள் யார் வரமாட்டார்னா மாணிக்கவாசகர் வரமாட்டார். இது தேவாரம் பாடிய மூவர்ல யார் வரமாட்டார்னா மாணிக்கவாசகர் வரமாட்டார். ஆனா சமயக்குறவர்ல மாணிக்கவாசகர் சேர்ந்து வருவார். தேவாரம் பாடிய மூவர்ல மாணிக்கவாசகர் வரமாட்டார். அப்படி நீங்க வந்து வச்சுக்கிறணும். இப்படித்தான் ஒரு கேள்விக்குள்ள இருந்து பல்வேறு கேள்விகளை நீங்க பகுத்து பார்த்து அப்பதான் நீங்க வந்து ஒரு நம்பிக்கையோட இந்த எலிஜிபிலிட்டி வினாக்களை எதிர்கொள்ள முடியும். இப்போ நான் கேட்குற கேள்வி அங்கே வருதோ வரலையோ, ஆனால் உங்களை ஜெயிக்கிறதுக்கு இது வழிகாட்டும். அதுக்கடுத்து 12 திருமுறைகளை பற்றி இன்னொரு கொஸ்டின் போடுறேன். திருவிசைப்பா 9ஆம் திருமுறை ஒன்பதிம்மர், திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர், பக்தி பாடல்கள் 11ஆம் திருமுறை பன்னிருவர் காரைக்கால் அம்மையார் உள்ளிட்டவர்கள், பெரிய புராணம் 12ஆம் திருமுறை சேக்கிழார். இது அனைத்துமே சரி. இப்போ இந்த திருமூலர் பற்றி நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, இந்த 12 திருமுறைகள் இந்த நாயன்மார்கள் அவர்களில் வந்து பார்த்தீங்கன்னா காலத்தால் முந்தியவர் திருமூலர். அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. இந்த எல்லாரோடையும் திருஞான சம்பந்தராக இருக்கட்டும், திருநாவுக்கரசராக இருக்கட்டும், சுந்தரராக இருக்கட்டும், பின்னாடி வந்த சேக்கிழாராக இருக்கட்டும், இவங்க எல்லாரையும் விட காலத்தால் முந்தையவர் திருமூலர். இவர் வந்து கிபி 5ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தை சேர்ந்தவர். மற்றவங்களாம் அவருக்கு பின்னாடி உள்ளவங்க தான். திருமூலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சித்தர். அவர் கூடு விட்டு கூடு பாயும் ஆற்றலுடைய, அதாவது டிரான்ஸ் மைக்ரேஷன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம், அந்த ஆற்றலுடையவர் சுந்தரர். அந்த உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் அப்படின்னு பேசுறது இதெல்லாம் வந்து நம்ம திருமூலர் சொன்னதுதான். அடிக்கடி கேட்குற கோட்டு இதெல்லாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆழ்வார்களுக்கு போறேன். அடுத்த கொஸ்டின். முதல் திருவந்தாதி பொய்கை ஆழ்வார், இரண்டாம் திருவந்தாதி பூதத்தாழ்வார், மூன்றாம் திருவந்தாதி பேயாழ்வார், நான்காம் அமலனாதி பிரான்பதிகம் திருப்பாணாழ்வார்.
இது அனைத்துமே சரி. அதுக்கடுத்த கொஸ்டினும், ஏன்னா இது வந்து நீங்கள் வேறு எதுக்குமே போக வேண்டியதில்லை, இந்த கொஸ்டினை மட்டும் பார்த்தீங்கன்னாலே உங்கள் கையில் ஒரு மெட்டீரியல் கிடைக்கும். அப்படி தான் நான் அதை உங்களுக்கு செட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கடுத்து அதில் வந்து உலகத்தமிழ் மாநாடு இருக்குது, அதை நீங்கள் மாற்றிங்க. அதே முன்னாடி உள்ளது தான் இங்கே வரணும், அதை அடிச்சிடலாம். நீங்கள் சரியான அது பொருத்தம் தான் இதுக்கும் வரும். திருச்சந்த விருத்தம் திருமழிசை ஆழ்வார், நான்முகன் திருவந்தாதி திருமழிசை ஆழ்வார், திரு ஆசரியம் நம்மாழ்வார், திருவாய்மொழி நம்மாழ்வார், அனைத்துமே சரியாக பொருத்தப்பட்டிருக்கு. அப்புறம் சரியான தொடர் தேர்க அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்கிறேன். 17வது வினா. பண் சுமந்த சங்கப்பாடல் பரிபாடல் கரெக்டு. மதுரை நகரின் அமைப்பை பற்றி பாடும் எட்டுத்தொகை நூல் பரிபாடல் கரெக்டு. அகமும் புறமும் அமைந்த சங்க இலக்கியம் பரிபாடல் கரெக்டு. பத்துப்பாட்டு நூல்களுள் ஆற்றுப்படை நூல்களின் எண்ணிக்கை 5 அப்படிங்கிறதும் கரெக்டு. அதனால சரியான தொடர் வந்து அனைத்தும். இப்போ ஆற்றுப்படை நூல்கள் 5 அப்படிங்கிற உங்களுக்கு தெரியும். அது வந்து பார்த்தீங்கன்னா திருமுருக ஆற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, கூத்தராற்றுப்படை என்ற மலைபடுகடாம் அப்படின்னு வந்து 5ம் ஆற்றுப்படை. ஆற்றுப்படுத்துதல் அதாவது வழிப்படுத்துதல் அப்படின்னா தான் ஆற்றுப்படை நூல் அப்படிங்கிறோம். அதுக்கடுத்து சரியான தொடர் தேர்வுன்னு 18வது கேள்வி கேட்குறோம். அகநானூறு நெடுந்தொகை என்றும் போற்றப்படுகிறது. இது தனி கொஸ்டினாக கேட்கலாம். நெடுந்தொகை என்று போற்றப்படுகின்ற சங்க இலக்கியம் எது அப்படின்னு கேட்கலாம். அகநானூறு எவ்வாறு போற்றப்படுகிறது அப்படின்னு கேட்கலாம். ரெண்டுமே வரும். நல்ல என்ற அடைமொழி பெறும் சங்க இலக்கியம் குறுந்தொகை ஆகும். புலவராற்றுப்படை என போற்றப்படுவது திருமுருகாற்றுப்படை ஆகும். பொருணராற்றுப்படையில் பொருணர் எனப்படுபவர் போலச் செய்பவர் என்ற பொருளில் வருகின்றது. எல்லாமே கரெக்ட். புறநூல்களை தேர்வு செய்யவும் அப்படின்னு கொடுக்குறேன். நற்றிணை புறநானூறு, புறநானூறு பதிற்று 10, கலித்தொகை புறநானூறு, புறநானூறு அகநானூறு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏல நற்றிணை அக இலக்கியம், அது மாதிரி சியில் கலித்தொகை அக இலக்கியம், டியில் அகநானூறு அக இலக்கியம். அதனால் அதுக்கு ஆன்சர் வந்து பி, புறநானூறு பதிற்று 10. மதுரை நகரின் சிறப்புகளை எடுத்துரைக்கும் பத்துப்பாட்டு நூலாகிய மதுரை காஞ்சியை இயற்றியவர் யார்? நிறைய பேருக்கு இது தெரியும், ஆனால் தமிழ் படிக்காதவங்களுக்கு தெரியாது. இவர் வந்து மாங்குடி மருதனார். அப்புறம் தொல்காப்பியர் பற்றி ஒரு கொஸ்டின், அகத்திணை புறத்திணை பற்றி ஒன்று உங்கள்கிட்ட கேட்குறேன். தொல்காப்பியர் குறிப்பிட்ட அகத்திணை புறத்திணை எண்ணிக்கை என்னன்னு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அகத்திணை எத்தனை புறத்திணை எத்தனைன்னா அகத்திணை 5 ஆயிடுச்சு, இப்போ புறத்திணை 12 ஆயிடுச்சு. ஆனால் தொல்காப்பியர் எப்படி பிரிச்சார்னா அகத்திணை 7ஆக வைத்திருந்தார், புறத்திணை 7ஆக வைத்திருந்தார். அகத்திணை எப்படி வந்து சொன்னார்? கைக்கிளை முதலாய் பெருந்திணை இருவாய் 7 அகத்திணை இலக்கியங்கள்.
அதே மாதிரி புறத்திணை அப்படின்னு ரெண்டையும் 7 7 பிரித்தார். அதனால் ஆன்சர் வந்து அகத்திணை 7 புறத்திணை 7. 22வது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சரியான கூற்றுகளை தேர்க. திருஞான சம்பந்தர் அவரை பற்றி என்ன? தோணிபுர தென்றல், கூன்பாண்டியனின் கூனை நீக்கியவர். இதுக்கெல்லாம் நிறைய கதை இருக்கு, நான் அடுத்த வகுப்புல உங்களுக்கு சொல்றேன். திருக்கோலக்காவில் பொற்றாளம் பெற்றார். திருவரத்துறையில் முத்துப்பல்லக்கு முத்துக்குடை முத்து சின்னம் பெற்றார் அப்படின்னு சொல்லுவார். அதனால முத்துக்குடை பெற்றவர், முத்து சின்னம் பெற்றவர், முத்து குடை பெற்றவர், பல்லக்கு பெற்றவர், முத்துன்னு வந்துட்டாலே நீங்க வந்து திருஞான சம்பந்தர் எடுத்துட வேண்டியதான் அனைத்தும். அதுக்கடுத்து 23வது கொஸ்டின் வர்றேன். வைணவ இலக்கியங்கள், திருவிருத்தம் நம்மாழ்வார். இப்போ ஏற்கனவே நம்மாழ்வாரை பற்றி சொல்லியிருக்கிறோம், திரு ஆசிரியம் திருவாய்மொழின்னு. பெரிய திருவந்தாதி நம்மாழ்வார். ஆக 4 பாடல் நம்மாழ்வார் பாடல் வந்து அதில் இருக்கு. அதை வந்து சொல்லுவாங்க, நம்மாழ்வார் பாடலை 4 வேதங்கள்னே அவரை வந்து சொல்லுவாங்க. கண்ணினுன் சிறுதாம்பு பாடல் மதுரகவி ஆழ்வார், திருமொழி திருப்பல்லாண்டு பெரியாழ்வார், அனைத்தும் சரி. பெரியாழ்வாரை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பிள்ளைத்தமிழ் இலக்கியத்திற்கு தோற்றுவாய் செய்தவர் அப்படின்னு, இறைவனுக்கே திருப்பல்லாண்டு பாடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை வந்து பட்டர் பிரான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆழ்வார்களுள் தலைமையானவர்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் எப்படி கேட்டாலும் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணணும். அது மாதிரி நம்மாழ்வாரை வந்து சொல்லுவாங்க, வேதம் தமிழ் செய்த மாறன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. 24வது இதுவும் வைணவ இலக்கியம் பற்றி பேக்கிறேன். திருக்குறுந்தாண்டகம் திருமங்கை ஆழ்வார், திரு நெடுந்தாண்டகம் திருமங்கை ஆழ்வார், திருமாலை திருப்பள்ளி எழுச்சி தொண்டரடிப்பொடி ஆழ்வார், பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வார். ஆக உங்களுக்கு வந்து நாயன்மாருடைய பாடலும் உங்களுக்கு கேள்வியாக கொண்டு வந்துட்டேன், ஆழ்வார்களுடைய பாடல்களையும் உங்களுக்கு கேள்வியாக கொண்டு வந்துட்டேன். இதை அப்படியே நீங்கள் ஒரு மெட்டீரியலாக பயன்படுத்த வேண்டியதான். அனைத்தும் சரி. 25வது வினா, சூளாமணி தோலாமொழி தேவர், யசோதர காவியம் வெண்ணாவலுடையார் வேல், பெரிய திருமடல் திருமங்கை ஆழ்வார், சிறிய திருமடல் திருமங்கை ஆழ்வார். இதுவும் அனைத்தும் சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாண்டகம் பற்றி இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு இந்த மடல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி சிற்றிலக்கியமாக வருது. அது பற்றி அடுத்த வகுப்பில் உங்களுக்கு நான் வந்து சுவாரஸ்யமாக சில விஷயங்களை சொல்கிறேன். இதோடு நம்ம இந்த நிகழ்வை நம்ம நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.